போன பதிவில் ஒருத்தர் விசுவாசித்தா அவன் குடும்பமே ரட்சிக்கப்படும் அப்படின்ற ஒரு தவறான உபதேசத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் ஒருத்தர் செய்கிற பாவம் அவன் குடும்பத்தை போய் சேரும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
அதே போல ஒரு ஆள் ஒரு குடும்பத்துல பாவம் செய்துக்கிட்டே இருந்தாக்கும் அவனுடைய பாவம், அவனுடைய சாபம் அந்த குடும்பத்தை தாக்கும்.
இதுதான் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டத்தில் பெரும்பாலான மக்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை எந்த வசனத்தின் அடிப்படையில் அவங்க இப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, உபாகமம் 5வது அதிகாரம் 8வது வசனம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் இப்படின்றது ஆண்டவர் வந்து ஒரு பெரிய கட்டளையாக சொல்கிறார். சொல்லிட்டு 9வது வசனம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க. அவரை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் வாதிக்கிறவராக இருக்கிறேன்னு அங்கே இல்லை. ஏற்கனவே நம்ம டிஜே ஐயா இந்த வசனத்தை கோட் பண்ணி தான் 3ஆம் தலைமுறை 4ஆம் தலைமுறை வாதிப்பாருன்னு சொன்னார்.
தேவன் பேசாமல் இருப்பது போல் இருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் அவனை மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததியை மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைப்பார்.
கிட்டத்தட்ட இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் எல்லாருமே இப்படி நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல என்ன இருக்குன்னா, விசாரிக்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு தான் இருக்குது. சரியா? நம்ம எதை வச்சு இதை பார்க்கலாம் அப்படின்னா, எசேக்கியேல் 18வது அதிகாரம் 19வது வசனம், இது எப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறது இல்லையா என்று நீங்கள் கேட்டால், எப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறது இல்லையான்னு நீங்கள் கேட்டால், குமாரன் நியாயத்தையும் நீதியையும் செய்து என் கட்டளைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்ததினால் அவன் பிழைக்கவே பிழைப்பான். அடுத்து 20வது வசனம், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். யார் பாவம் செய்கிறாங்களோ அந்த ஆத்துமா தான் சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். நீதிமானுடைய நீதி யார் மேலே இருக்கும்? அவன் மேலே தான் இருக்கும். அப்படியே அவன் பிள்ளைங்களுக்கெல்லாம் வரும்னு இல்லை. அதே மாதிரி துன்மார்க்கனுடைய துன்மார்க்கம் யார் மேலே இருக்கும்? அவன் மேலே தான் இருக்கும், அவனுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக ஆண்டவர் சொல்கிறார் உபதேசமாகவே.
இது வேணால் நம்ம கான்டெக்ஸ்டாக அந்த 18வது அதிகாரம் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம படிப்போம், எதுக்காக இதை சொல்லியிருக்காருன்னு. சூப்பராக இருக்கும். எசேக்கியேல் 18வது அதிகாரம் 1வது வசனம், கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர். 2வது வசனத்துலேருந்து ஆண்டவர் பேசுகிறார். பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் கற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன? ஏண்டா அப்பா திராட்சை சாப்பிட்டா பிள்ளைக்கு பல்லு கூசுன்னு சொல்கிறீங்களே, என்னடா இது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு, இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். எப்படியா? இனிமே இஸ்ரவேல்னா யார்? அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் இதை சொல்லாதீங்கடான்னு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொன்னாராம். 4வது வசனம், இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். எல்லா ஆத்துமாவும் யாரோடது? ஆண்டவரோடது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். ஒருவன் நீதிமானாய் இருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும், அதாவது அந்த இதில் ஏதோ மலையில் சாப்பிட்றதுன்னா ஏதோ ஒரு தவறான விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும், தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும், தூர ஸ்திரியோடே சேராமலும், இந்த மாதிரி அருவருப்பான காரியங்களை செய்யாமலும், ஒருவனையும் ஒடுக்காமலும், நமக்கு முடியுன்றதுனால நமக்கு கீழே இருக்கிறவனை ஒடுக்காமலும், கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்ப கொடுத்து, தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து. இதெல்லாம் புதிய உடன்படிக்கையில் அப்படியே பொத்துக்கிட்டு புதுசாக கொடுக்கல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அப்போலேருந்து இப்படி தான் சொல்லிட்டு இருக்கார். தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். இப்படி ஒரு நீதிமான் இந்த உலகத்தில் இருக்கானா? சரி, கமெண்ட் பண்ணுங்க. அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். இப்படி இருந்தானா அவன் பிழைப்பான். ஆனாலும் அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் கள்ளனும் இரத்தம் சிந்துகிறவனும் மேற்சொல்லிய கடமைகளின்படி நடவாமல் இவைகளின் ஒன்று கொப்பானதை செய்கிறவனுமாயிருந்து மலைகளின் மேல் சாப்பிட்டு, அந்த ஏதோ தவறான ரிச்சுவல் ப்ராக்டிஸ், தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தி சிறுமையும் எளிமையும் உள்ளவனை ஒடுக்கி கொள்ளைக்காரனாய் இருந்து அடைமானத்தை திரும்ப கொடாமல் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து அருவருப்பானதை செய்து வட்டிக்கு கொடுத்து பொலிசை வாங்கினால் அவன் பிழைப்பானோ? அவங்க அப்பா இதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டாருன்றதுக்காக இவன் செஞ்சுட்டான்னாலும் பிழைப்பானோ? அவன் பிழைப்பதில்லை.
இந்த எல்லா அருவருப்புகளையும் செய்தானே அவன் சாகவே சாவான், அவன் இரத்தப்பழி அவன் மேல் இருக்கும். பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து, அதாவது இரத்தப்பழி ஒருத்தன் மேலே சுமரல, அப்பா நல்லவன் புள்ள கெட்டவன், புள்ள மேலே சாவும். அடுத்து பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் அடைமானத்தை வைத்து கொண்டிராமலும் கொள்ளையிடாமலும் தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து சிறுமையானவனுக்கு நோவுண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியும் பொலிசையும் வாங்காமல் இருந்து என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளில் நடந்தால் அவன் தகப்பனுடைய அக்கிரமத்து நிமித்தம் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஏற்கனவே படித்த வசனம், நீதிமானுடைய நீதி அவனுக்கு தான், பிள்ளை கிடையாது. துன்மார்க்கனுடைய துன்மார்க்கம் அவனுக்கு தான், பிள்ளை கிடையாது. இப்போ இதுதான் மொத்தமாக ஆண்டவர் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாரு? தன் ஜீவனை கொண்டு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? அப்பா நீதிமானாக இருந்தால் அவனுக்கு தான், புள்ள துன்மார்க்கனாக இருந்தால் அப்பா செஞ்ச நீதினால எதுவும் ஆக போகிறதில்ல, அவனுக்கு அழிவு தான். அந்த துன்மார்க்கனுடைய பிள்ளை நீதி செஞ்சால் அப்பா செஞ்ச துன்மார்க்கத்து நிமித்தம் அவனுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. ஏன்னா அவன் நீதியாக இருந்ததுனால அவனுக்கு நீதியாய் ஆண்டவர் நியாயம் செய்வார். இதுதான் வசனம். இதுதான் ஆண்டவர் சொன்ன கட்டளை தன் ஜீவனை கொண்டு. ஸோ சும்மா எங்கேயோ எதையோ படிச்சுக்கிட்டு நம்ம பிற மதத்துலேருந்து வந்தப்போ நமக்குள்ள ட்ரெடிஷன்ஸ் கஸ்டம்ஸ் எல்லாம் உள்ளே ஏற்றுனது, பொதுவாக நம்ம கான்சியஸுக்கே நீ உனக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா நீ செஞ்ச பாவத்தினால தான்டா பிள்ளைக்கு நடக்குது, அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் பைபிள்லேருந்து வரல, மனுஷனுடைய வீணான கற்பனையிலேருந்தும் பாரம்பரியத்திலேருந்தும் வந்தது.
ஆகவே பிரியமானவர்களே, பரிசுத்தமாகுங்க. இன்னைக்கு நீங்கள் பாவம் செய்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்தில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்களா? விபச்சார வேசித்தனங்களை செய்துக்கிட்டே இருக்கிறீங்களா? உங்களால் அப்பாவி மக்களும் அடிபடுவாங்கங்கிறத நினைச்சி தெய்வ பயத்தோட இன்றைக்கே மனமாறி ஆண்டவருடைய பாதத்திற்கு வந்து சேருங்கள். ஆமேன்.
ஆமென்.
Praise.
ஆப்வியஸாக நம்ம பாவம் செஞ்சோன்னா மற்றவங்களுக்கு பாதிப்பு தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் இந்த சிஸ்டர் சொல்கிற மாதிரி நான் பாவம் செஞ்சதுனால அதன் விளைவாக அவங்க ஒடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு தண்டனை கிடைக்குதுன்னு கிடையாது. ஆப்வியஸாக நான் குடிகாரனாக இருந்தால் என் பசங்க எப்படி கஷ்டப்படுவாங்க தானே, எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க தானே, நான் என்ன பண்ணுவேன், குடிச்சிட்டு என்ன பண்ணுவேன், தொந்தரவு பண்ணுவேன், டென்ஷன் பண்ணுவேன், டார்ச்சர் பண்ணுவேன். அதனால அவங்க கொஞ்சம் வேதனைகளை அனுபவிக்க தான் போகிறாங்க. ஆப்வியஸாக நான் துன்மார்க்கனாக இருந்தால் என்ன பண்ணுவேன், அடிப்பேன், இல்லை ஏதோ ஒன்று தவறாக பண்ணுவேன், அது யாரையோ ஒருத்தரை பாதிக்க தான் செய்யும். அப்படி தான் என்னால் மற்றவங்களுக்கு கெடுதல் வருமே தவிர நான் செஞ்ச பாவத்துக்கு ஆண்டவர் அவங்கள்ட்ட கணக்கு கேட்பார், அவங்க அடி வாங்குவாங்கன்றது அறவே கிடையாது. இதுக்கு பழைய ஏற்பாட்டில் நம்ம அவ்வளோ தெளிவாக ஆண்டவர் தன் ஜீவனை கொண்டு சொன்னதை புதிய உடன்படிக்கையில் மறுபடியும் ஆண்டவர் நினைப்பூட்டுறாரு. யோவான் 9:1, அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். எசேக்கியேலை படிக்காமல் கேட்டாங்க. இயேசு பிரதியுத்தரமாக, இது இவன் செய்த பாவமும் இல்லை, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் இல்லை, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். இன்னொரு சம்பவத்தில் அங்கே ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படின்வாங்க. அவங்க செஞ்ச பாவமா அப்படின்வாங்க. இவர் சொல்லுவார், ஏய், அவன் செஞ்ச பாவத்துலலாம் அது நடக்கலை, ஆனால் நீ ஒழுங்காக இல்லாமல் இருந்தால் அதோட மோசமாக நடக்கும்னு சொல்லுவார் உனக்கு. ஸோ இதுதான் வேதத்தின் சத்தியம். ஸோ நம்மளுடைய பாவத்துக்கு நம்ம பிள்ளைகள்கிட்ட ஆண்டவர் கணக்கு கேட்கவில்லை, கேட்க மாட்டார். ஆனால் ஒரே ஒரு பாவம் மட்டும் அங்கேருந்து தொடர்ந்து வருது, ஆதாமுடைய பாவம். அந்த ஒருத்த மீறுதல்னால எல்லாருக்குள்ளும் பாவம் வந்துச்சு. இங்கே ஒருத்தர் நமக்காக மரித்ததுனால அந்த பாவம் நீக்கப்பட்டது.